அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்னையில இப்போ நீங்க நிறைய பகுதிகள்ல, பெரும்பாலான பகுதிகள்ல போய் பார்த்தாலும் சரி, இல்ல ஊர் பக்கங்கள்ல எந்த பக்கம் போய் பார்த்தாலும் சரி, நிறைய பள்ளிகள் ஜோடிக்கப்பட்டு நல்ல பச்சை பச்சை கலர்ல நிறைய லைட்டு போட்டு கொண்டாட்டமா இருக்கும். ஈவன் பள்ளி பக்கத்துல போனா பாட்டு சத்தம் கூட கேட்கும். என்ன அப்படின்னா ரபியுல் அவ்வல் சிறப்புமிக்க மாதம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம், அதனால பிறந்த மாதத்தை நாங்கள் கொண்டாடுறோம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க அளவு கடந்த அன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டே இருக்காங்க. சரி, இதெல்லாமே செய்யலாமா செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு தரப்பு எந்த அளவு வாதிட்டாலும் இல்ல நாங்க செஞ்சே தீருவோம் அப்படின்னு பெரும்பாலான முஸ்லிம் பகுதிகள் இதை செஞ்சுட்டே இருக்காங்க. இதை செய்யறதுக்கான ஏதாவது ஒரு அடிப்படை இருக்கணும். ஏன்னா குர்ஆனும் ஹதீஸும் மட்டும்தான் மார்க்கம் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்ப குர்ஆன்ல இல்லாத ஒரு விஷயத்த நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னா கண்டிப்பா அவங்க முஸ்லீம் கிடையாது. அதே மாதிரி ஹதீஸ்கள்ல இல்லாத ஒரு விஷயத்த, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அவங்களும் கண்டிப்பா முஸ்லீமா இருக்க முடியாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்லிட்டாங்க, ஒவ்வொரு பித்அத்துகளும், பித்அத் அப்படின்னா என்னது தெளிவா தெரிஞ்சுக்கணும். இஸ்லாத்துல புதுசா நான் கொண்டு வந்து திணிக்கக்கூடிய விஷயம் அது எல்லாமே வழிகேடு தான், எல்லாமே வழிகேடு. இது கரெக்டு, நல்லது, பிடிச்சனால செய்றீங்க, பிடிக்காதனால செய்றீங்க, எல்லாமே வழிகேடு. வழிகேடுகள் எல்லாமே நரகத்துல கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு தடவை சொல்லல, எப்ப ரசூலுல்லாஹ் பேச ஆரம்பிச்சாலும் இதுதான் சொன்னாங்க. ஏன்னா ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமா? பித்அத் தானா. ஏன்னா அது நம்ம நலவுன்னு நினைச்சு செஞ்சுட்டு இருப்போம், ஆனா அது பார்த்தா அது மிகப்பெரிய படுகொலியாக நரகத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அது மாதிரிதான் இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள் நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாத்தவங்களே தவிர. அல்லாஹ் பாதுகாக்கணும் இன்னும் நம்ம மக்களை. அப்போ கொஞ்சம் இதை பார்க்கக்கூடியவங்க, இதை கேட்கக்கூடியவங்க மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம இஸ்லாத்துல என்ன பித்தத்தான காரியத்தை செஞ்சுட்டு இருக்கோம்? அல்லாஹ் இதுதான் மார்க்கம் அப்படின்றத தெளிவுபட கொடுத்துட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் வாழணும் அப்படின்றத வாழ்ந்து காமிச்சிட்டாங்க. இது இல்லாம எனக்கு என்ன புதுசா ஒரு உள்ள திணிப்பு என்ன இருக்கு? இப்போ ஒரு 2 ரக்காயத்து நம்ம ஃபஜர் தொழுகை, ஃபர்தான தொழுகை. இந்த ஃபர்தான தொழுகையை நான் இன்னும் ரொம்ப இபாதத்தான ஆள் அப்படின்னு 4 ரக்காயத்தை மாத்த முடியுமா? 6 ரக்காயத்தை மாத்த முடியுமா? 8 ரக்காயத்தை மாத்த முடியுமா? ஏன் மாத்த முடியாது? இதுனா இதுதான், இப்படிதான் இருக்கணும் இஸ்லாம். அந்த ரூல்ஸை மீறி எதுவும் செய்யக்கூடாது. தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. அப்புறம் எப்படி நம்ம ஈஸியா ஒரு விஷயத்த கொண்டு வந்து திணிச்சு இதுதான் மார்க்கம் அப்படின்னு அதற்காக நம்ம பாடுபட்டு நம்ம எப்படி வாழ முடியும்? அந்த கொஸ்டினை நம்ம கேட்கணும். சரி, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் பற்றி குர்ஆன்ல சொல்லியிருக்கானா? ரசூலை பற்றி கண்டிப்பா சொல்லியிருக்கான். அப்படியும் இல்ல அப்படியும் ரசூல். அல்லாஹ்வை நீங்க கட்டுப்படுங்க, ரசூலுக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் கட்டுப்படுங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா அதற்கும் கட்டுப்படுங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்னதை மட்டும்தான் செய்வாங்க அப்படின்றதுனால. அது இல்லாம அல்லாஹ் குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் பற்றி, அவங்களோட பிறப்பு பற்றி, அவங்களோட வாழ்க்கையை பற்றி, அது ஏதாவது ஒரு ஹிஸ்டரி, பயோகிராஃபி ஏதாவது சொல்லியிருக்கானா அல்லாஹ்? எதுவுமே சொல்லலையே.
ஈவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில இடங்கள்ல கண்டிச்சிருக்காங்க அல்லாஹ். சூரா அபஸால நம்ம பார்த்தாலும் சரி, இல்ல சில இடங்கள்ல நீங்க தப்பு செஞ்சா கூட உங்களுடைய நாடியை நான் பிடிச்சு இழுப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை யாருமே பின்பற்ற முடியாது. அந்த அளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்து விளங்குனாங்க. அப்படி இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து இந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்ம இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்த புதுசா எப்படி திணிக்க முடியும்? சரி, இஸ்லாத்துல இருக்குன்னு சிலர் வாதிடுறாங்க. இந்த மீலாது மௌலூது இதெல்லாம் இஸ்லாத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த இடத்துல இருக்கு? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லல. சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னோட பிறந்த நாளை கொண்டாடினாங்களா? ரபியுல் அவ்வல சிறந்த மாதமா அறிவிச்சாங்களா? ஏன்னா சிறந்த மாதங்கள் அப்படின்னு 4 மாதங்கள் இருக்கு. அது இல்லாம ரமதான் மாதம் சிறந்த மாதம், ஹஜ்ஜுக்குரிய மாதம் சிறந்த மாதம், அது இல்லாம ரபியுல் அவ்வல் இது ரொம்ப சிறந்த மாதம். எதனால அப்படின்னா நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது அறிவிப்பு ஏதாவது இருக்கா? இல்ல தன்னுடைய பிறந்த நாளா அவங்க கொண்டாடினாங்களா? சரி, கொண்டாடல. நோன்பு வச்சாங்களா? அந்த நாள்ல மட்டும் ஸ்பெசிபிக்கா எப்பயாவது நோன்பு வச்சாங்களா? எதுவுமே இல்ல. இல்லாத ஒரு விஷயத்த நம்ம உருவாக்கும் போது அது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப இல்லாத ஒரு விஷயத்த தான் நம்ம உருவாக்குறோமா? நம்ம சரியான வழியில தான் இருக்கோமா, தவறான வழியில இருக்கோமா? சிந்திச்சு பார்க்க வேண்டியது நம்மளோட கடமை. அப்போ இந்த மௌலூது மீலாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க அளவு கடந்த அன்பு வச்சிருக்கோங்க. அளவு கடந்த அன்பு எதற்காக இருக்கணும்? ரசூலுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறதுல இருக்கணும். நம்ம சுன்னத்தான காரியங்களை கரெக்டா செய்யறோமா? சரி, டெய்லி ஒரு 12 ரக்காய் சுன்னத் தொழுதா சொர்க்கத்துல மாளிகை இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த சுன்னத்தை நம்ம தொழுதோமா? ரசூலுல்லாவை தான் நம்ம விரும்புறோமே, உயிருக்கு மேல விரும்புறோமே, மௌலூதெல்லாம் கொண்டாடுறோமே, அப்போ நம்ம கரெக்டா டெய்லி சுன்னத் தொழுகிறோமா? சுன்னத்தான காரியங்கள் எல்லாத்தையும் கரெக்டா செய்யறோமா? ரசூலுல்லாஹ் இதுதான் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் வட்டி வாங்கல. ரசூலுல்லாஹ் எந்த ஒரு மதுவின் பக்கமோ எந்த ஒரு அந்த சிகரெட் பிடிக்கிறது அதன் பக்கம் எது பக்கமும் போகவே இல்லை. அதை செய்யாம இருக்காங்களா? இல்ல விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க கூட இல்லை ரசூலுல்லாஹ். அவங்க பார்வை, கெட்ட பார்வை கூட அவங்க கிட்ட இருந்து வந்ததில்லை. அதை செய்யாம இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் எதுவுமே கெட்ட வார்த்தைகள் வந்ததே கிடையாது. அன்பா மட்டும்தான் பேசியிருக்காங்க, கோபப்பட்டதே இல்லை. எதற்காக? தன்னோட மக்கள் கிட்ட தன்னோட குடும்பத்துக்கிட்ட கோபப்படவே இல்லை. இதெல்லாம் நம்ம செய்யறோமா? இதுதான் ரசூலுல்லாஹ் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அன்புடைய வெளிப்பாடு. அது இல்லாம ரசூலுல்லாஹ் செய்யாத ஒரு விஷயம். சரி, ரசூலுல்லாவுக்கு நம்மளை விட அதிகமா யாரும் அன்பு வச்சிருப்பா சொல்லுங்க? அவங்க கூடயே இருந்து அவங்க கூடயே வாழ்ந்து அவங்களுக்கு அப்புறம் மரணிச்ச சஹாபாக்கள். சரி, சஹாபாக்கள் ரசூலுல்லாவுடைய பிறந்த நாளை கொண்டாடினாங்களா? ரசூலுல்லாஹ் இறந்ததுக்கு அப்புறம் நாங்க அவங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கோம், சரி அட்லீஸ்ட் அவங்க பிறந்த நாள் அதுக்கு கொண்டாடலாம் அப்படின்னு கொண்டாடினாங்களா? ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? அதை பார்க்க முடியுதா இஸ்லாத்துல? கிடையவே கிடையாது. சரி, அதுக்கப்புறம் நம்ம 4 இமாம்களை பின்பற்றோம். ஒவ்வொரு இமாம்களையும் கொண்டு நம்ம இந்த இமாம்கள் தான் இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். அந்த 4 இமாம்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடினாங்களா?
அகமது இமாம் கொண்டாடினாங்களா? முஸ்லீம் இமாம் கொண்டாடினாங்களா? யாருமே கொண்டாடலையே. அகமது இமாம் தான் கடைசியாக வந்த இமாம். அவங்களுடைய காலம் வரைக்கும் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் அப்படின்றது எதுவுமே கொண்டாடப்படவில்லை. அதற்கப்புறம் வந்த ஒருத்தருடைய இன்ஃபுளுயன்ஸ் அல் முசையிம்மா தீனுல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இவர் என்ன பண்றாருன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மட்டும் பிறந்த நாள் கொண்டாடல, அவர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் கொண்டாடுறாரு, அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாரு, ஃபாத்திமா ரலியல்லாஹு கொண்டாடுறாங்க, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தன்னோட பிறந்த நாள் 6 முக்கியமான பிறந்த நாளை கொண்டாடுறாரு. இவர் இஸ்லாத்திலே இல்ல அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அப்போ வாழ்ந்த மக்கள் இஸ்லாமியர்கள் அறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அப்ப இஸ்லாத்திலே இல்லாத ஒருத்தர் கொண்டாடினாரு. அதை ஏன் இப்படி புடிச்சிட்டு நம்ம தொங்குறோம்? ஏன்னா அது வெளியே வந்த விதம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நான் அளவு கடந்த அன்பு வச்சிருக்கேன், அவங்களோட பிறந்த நாளை கொண்டாடாம எப்படி? இஸ்லாத்துல பிறந்த நாள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா? பர்த்டே செலிப்ரேஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்கா? இன்னும் நிறைய மக்கள் பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடிட்டு இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நவுது பில்லாஹி மின்ஹா. ஏன் கொண்டாடக்கூடாது? கொண்டாட்டம் அப்படின்றதே இஸ்லாத்துல இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்ப சந்தோஷமாவே இருக்கக்கூடாதா அப்படின்னா நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் இந்த இஸ்லாம் அப்படி சொல்லுது. 2 ஈத் இருக்கு. நம்மளுடைய பெருநாள், ரமதானுடைய பெருநாள், அப்புறம் ஹஜ்ஜுடைய பெருநாள். இந்த 2 பெருநாளும் நம்மளுடைய தியாகத்தை போற்றுவதற்காக. அப்போ நம்மளுடைய தியாகம் தான் கொண்டாடப்பட வேண்டிய விஷயம். அல்லாவிற்காக நான் எதை விட்டேன், அல்லாவிற்காக என்னோட மனோ இச்சையை விட்டுட்டேன்னா, சோ அதுதான் கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். அதை தான் நம்ம கொண்டாடணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். சோ அப்போ எதன் அடிப்படையில அல்லாஹுடைய தூதருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுது? அதுல கொண்டாடப்படக்கூடியதை விட அந்த லைட்டிங் போடுறது, அந்த மௌலூது பாட்டுகள்லாம் சினிமா பாட்டுகளை ஒத்து வருது. பாடல் அப்படின்றதே இஸ்லாத்துல இல்லை. கவிதை அப்படின்றதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாது, கவிஞர்கள் பொய்யை தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த கவிதையே இல்லாதப்போ போற்றி புகழ்றதுக்கு உரியவன் அல்லாஹ் மட்டும்தான். நான் போற்றி புகழணும்னா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மத் அப்படின்ற பேர் இருக்கு தெரியுமா? அதுவே என்ன அப்படின்னா பெருமைக்கு உரியவர் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு பெருமையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். அந்த பெருமை மட்டும்தான் இருக்கு, அந்த புகழ் மட்டும்தான் இருக்கு. ஆனா அது இல்லாம அல்லாஹுக்கு மீறி எந்த ஒரு புகழும் அவங்களுக்கு செய்யக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா விரும்புறோம் அப்படின்னா அவங்களுக்கு அதிகமா செலவாத் செய்யணும். அதை ரசூலுல்லாவே சொல்றாங்க, எனக்காக செலவாத் செய்யுங்க, அப்போ அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியுறான். என்ன செலவாத் நமக்கு தெரியும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். நம்ம திரும்ப திரும்ப இதை பேசினாலும் சரி, திரும்ப திரும்ப நம்ம இதை சொல்லிட்டே இருந்தாலும் சரி, மக்கள் மாறுறதா இல்லை அப்படின்னா உண்மையை ஏத்துக்க தயாரா இல்லைன்னு அர்த்தம். உண்மை ஏத்துக்க தயாரா இல்லை அப்படின்னா இஸ்லாத்தை நமக்கு சரியானது கிடையாது. ஏன்னா இஸ்லாம் ஹக், உண்மையானது. உண்மை வந்துருச்சு அப்படின்னா உடனே நம்மளுடைய உள்ளங்கள் மாறணும். சஹாபாக்கள் இப்படிதான் வாழ்ந்தாங்க. அவங்க மது குடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பானைகள்ல மது சேமிக்கப்பட்டிருக்கும். எப்படின்னா அவங்களுடைய 3 தலைமுறை குடிக்கிற அளவு அந்த மது சேர்க்கப்பட்டிருக்குமா.
அப்போ சட்டம் வருது மது அருந்தக்கூடாது அப்படின்னு, அன்னைக்கு அந்த பானைகளை போட்டு உடைக்கிறாங்க. எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நான் மாத்திக்கிறேன், இல்ல இதை குடிக்கலாமா வேணாமா யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி யாராவது யோசிச்சாங்களா? அல்லாஹ் ஒரு கட்டளை கொடுத்தான்னா அது உடனே மாற்றுறது. அப்போ கூடாது அப்படின்னா கூடாது அப்படின்னு என்னோட உள்ளத்தை தயார் செய்யறதுல என்ன கஷ்டம்? என்னோட முன்னோர்கள் செஞ்சாங்க, என்னோட அம்மா செஞ்சாங்க, அவர் சொன்னாரு இவர் சொன்னாரு, யோசிங்க சிந்திங்க. அதுக்காக தானே மூளை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அல்லாஹ் ஒவ்வொரு முறையும் கேட்பான், அவங்க சிந்திக்க மாட்டாங்களா, அவங்க யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு. அப்போ அந்த யோசனையை நம்ம வந்து யோசிப்போம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில யோசிப்போம், நம்மளா ஓனா யோசிக்கிறது. குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம், அது இல்லாம மார்க்கம் இல்லை. அப்போ நான் மார்க்கத்தை மாத்தவும் முடியாது. அப்படி மாத்தினா பித்தத்துகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரவும் பகலும் எவ்வளவு தெளிவானதோ அது மாதிரிதான் இந்த மார்க்கம், ரொம்ப தெளிவானது, இதுல எந்த மறைமுகமான விஷயமும் கிடையாது. அப்போ ஒருத்தவங்க செய்யலாம்னு சொல்றாங்க, செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, அப்ப அதுல நம்ம சிந்திக்கணும், இதை செய்யலாமா கூடாதா, இது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டதா, அல்லாஹும் ரசூலும் இதை ஏற்றுக்கொள்வாங்களா, கூடாதுன்னா செய்யக்கூடாது, ஆமா அல்லாஹ் விரும்பான்னா அது செய்யணும். எல்லா விஷயத்துலயும் அப்படிதான். அப்போ வட்டி வாங்குறதா இருக்கட்டும், இல்ல இப்போலாம் சொல்றாங்க சிகரெட் ஸ்மோக்கிங் வந்து மக்ரூ தானே, அது ஒன்னும் ஹராம் இல்லையே, அல்லாஹ் ரசூலும் விரும்பலையா, செய்யக்கூடாது. கோபப்படுறது, அடுத்தவங்களுக்கு அசிங்கமா பேசுறது, மன வருத்தப்படுறது, இல்ல ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய குவாலிட்டிஸ் இஸ்லாத்துல இருக்கு. கூடாதுன்னா கூடாது, அதை விட்டு வெளியே வந்துடணும். ஸோ இன்ஷா அல்லாஹ் அதை விட்டு வெளியே வரக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம். இந்த ரபியுல் அவ்வல்ல ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னா அது நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய சிறப்பு தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் திங்களும் வியாழனும் நோன்பு நோக்கக்கூடியவங்களா இருந்தாங்க, தகஜ தொழக்கூடியவங்களா இருந்தாங்க. அப்போ அதை பொறுத்து நம்ம அந்த மார்க்கத்தை சிறப்பு செய்வோம், அந்த மாதத்தை சிறப்பு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி தெரிஞ்சுப்போம். இந்த மாதத்துல மௌலுது கொண்டாடணும்னு நினைக்கிறோம், பாட்டு பாடணும்னு நினைக்கிறோம், அதுக்கப்புறம் மீலாது நம்ம கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா ஜஸ்ட் ரசூல்னா யாருன்னு தெரிஞ்சுப்போம். அவங்கள தெரிஞ்சுக்கிறதன் மூலமா அவங்களுடைய நேசத்தை அதிகப்படுத்தும். எதுவுமே தெரியாதனாலதான் இந்த மாற்றங்கள்லாம் வந்துச்சு, விததுகள்லாம் நம்ம மார்க்கத்துல நிலைச்சிருக்கு. அப்போ கொஞ்சம் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கும். அல்லாஹ்னா யாரு, ரசூல்னா யாரு, அவங்க எதை விரும்பினாங்க, என்ன தியாகம் செஞ்சாங்க, நமக்காக என்ன பண்ணாங்க அப்படின்றத தெரிஞ்சுப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா எந்த ஒரு புதிதான காரியங்களும் இந்த இஸ்லாத்துல இருக்காது. இப்போ இன்னொரு டவுட் இருக்கு, மௌலூது ஓதிட்டாங்க, நாங்க ஓதல, ஆனா அந்த சாப்பாடை நம்ம சாப்பிடலாமா அப்படின்ற டவுட். முடிஞ்ச அளவு மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லுங்க, இது வந்து கூடாத விஷயம், இதை செய்யக்கூடாது, இது தவறானது அப்படின்றத எடுத்து சொல்லுங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்றான், உங்கள ஒரு கூட்டம் நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டமாக இருக்கட்டும், அப்படி இருந்தாதான் நீங்க சிறந்த சமூகம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ அந்த நன்மையை ஏவுறோம். என்ன நன்மை? நீங்க இஸ்லாத்துல இருக்கணும், இஸ்லாத்துல இருக்கணும் அப்படின்னாலே நரகத்துக்கு போகக்கூடாது அப்படின்னாலே பிதத்களை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தீமையை தடுக்கிறோம். இது ஒரு தீமை, இஸ்லாத்துல இல்லாத விஷயத்த திணிக்கிறீங்க, மத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறீங்க, அதை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தடுத்தல், அதை செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
அல்லாஹும் ரசூலையும் அதிக அதிகமா நேசிப்போம். அதனால அவங்களுக்கு அதிக அதிகமா கட்டுப்படும். நேசம் அப்படின்றதே கட்டுப்படுறதுதான். என்னோட மனோ இச்சையின்படி வாழ்றது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. அது இஸ்லாத்திலே இருக்க முடியாது. அப்போ மனோ இச்சைப்படி வணக்க வழிபாடும் இருக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுக்கு எப்படி கட்டுப்படணுமோ அப்படி கட்டுப்படுங்க. நான் நினைச்சபடியெல்லாம் கட்டுப்பட முடியாது. அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான் அப்படின்னா அதை எப்படி சொன்னாலும் அதன்படியே தான் நம்ம கட்டுப்படணும், அதன்படியே தான் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பிடித்த மாதிரி இந்த மார்க்கத்தை பின்பற்றி சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய மக்களாக இருப்போம். ஏன்னா மறுமை நாள்ல எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க. சூரியன் தலைக்கு மேல இருக்கும், ஒரு மைல் தூரத்துல இருக்கும். ஒரு மைல் தூரத்துல இருந்தா எவ்வளவு ஹீட் இருக்கும், எவ்வளவு தண்ணி தவிக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு 2 நாள் தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா நம்மளால? சுபஹானல்லாஹ், இருக்கவே முடியாது. நோன்பு வச்ச நேரத்திலே தண்ணி குடிக்காம இருக்க முடியல. மஹ்ஷர்ல தண்ணி இருக்காது, சூரியன் மேல இருக்கும். அப்போ ஒருத்தவங்களுக்கு தண்ணி கொடுப்பாங்க. யாருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகளுக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌசர்ல இருந்து நீரை எடுத்து கொடுப்பாங்க. சோ அந்த கௌசர்ல இருந்து நீர் குடிச்சோம் அப்படின்னா தாகம் ஃபுல்லா நீங்கிரும். ஆனா ஒரு சிலருக்கு அது தடுக்கப்படும். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, என்னுடைய உம்மத்துகள் தானே, தொழுதாங்களே, வணங்குனாங்களே, என்ன பின்பற்றிருக்காங்களே. ஏன்னா அந்த அடையாளங்கள்லாம் நமக்கு தெரியும். தெரியும் போது ரசூலுல்லாஹ் சொல்லும் போது மலக்குகள் தடுத்துருவாங்க. இவங்க உங்களுக்கு பின்னாடி மார்க்கத்துல நிறைய புதுசுகளை ஏற்படுத்திட்டாங்க, இவங்களுக்கு நீங்க தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சுபஹானல்லாஹ், எவ்வளவு மோசமான நிலை. நம்ம இஸ்லாம்னு தான் நினைச்சு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், நம்ம அதுக்காக பாடுபடுறோம். அப்போ அந்த நேரத்துல இந்த மாதிரி அதாவது நம்மளுடைய அமல்கள் வீணான நிலையில போயிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸோ இன்ஷா அல்லாஹ் முழுமையா இந்த மார்க்கத்தை பின்பற்றுவோம். அல்லாஹும் ரசூலும் தந்தது மட்டும்தான் மார்க்கம் அப்படின்றத புரிஞ்சுக்குவோம். நம்மளோட மனோ இச்சைகள், நம்மளோட டிசையர், ஆசை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுவோம். அப்பதான் சிறந்த சமூகமா நம்ம இருப்போம். அப்பதான் சொர்க்கத்திற்கும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படி வெற்றி அடையக்கூடிய மக்கள்ல நம்மளும் அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.